அம்மா வந்து அருள்வாக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்வாக்குங்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஜாதகம் இல்லை சொல்கிறேன். அருள்வாக்குங்கிறது நான் ஆடியோ பாடிக்கிட்டோ மக்களை வந்து கூச்சல் போட்டோ 100 பேர்த்து வச்சுக்கிட்டு நான் சொல்வதில்லை. அருள்வாக்கு தனித்தனி நபருக்காக ஒவ்வொருத்தராக வருவாங்க. பேர், வயசு, குடும்பத்தில் உள்ளவங்க அனைவருக்குமே வாக்கு கேட்பாங்க அம்மாட்ட. அப்போ ஜாதகம் இல்லாதையே அம்மா கண்ணை மூடிக்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய எதுக்காக வந்திருக்காங்க, என்ன நடக்க போகுது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அதை வந்து அம்மா வந்து என்னுள்ள இருந்து பேசுவாங்க. அது நடந்துதான் இருக்குது. சொல்கிறன்ற வாக்கு பலிக்குது, அவ்வளோதான் விஷயம். சொல்கிற நம்ம வார்த்தை அருள்வாக்குங்கிறது அப்புறம் நம்ம சொல்கிற வார்த்தை பார்த்திங்கன்னா நல்லதே பேசணும். வராபத்திரம் டாய்ங்கிறது, டூயிங்கிறது, அடிக்கிறது, உதைக்கிறது, அதுவும் இல்லாத ஒருத்தரை வந்து மனசை நோகும்படி எல்லாரும் இருக்கும்போது கூச்சல் போட்டு அவங்களுடைய அந்தரங்க விஷயத்தெல்லாம் சொல்கிறது, அதெல்லாம் ஆயத்தக்கூடாது. ஏன்னா இறைவன் வந்து எதுவுமே பார்த்திங்கன்னா அமைதியை கொண்டு தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்வார், ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டார். இறைவன் வந்து அன்னைக்கு கூட பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கூட பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் உபதேசம் பண்ணார். கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்ணார். அப்போ நல்லவங்களுக்கு பக்கத்தான் இருப்புன்னு சொல்லி துணையாக இருந்தார், பஞ்சபாண்டவருக்கு துணையாக இருந்தார். அமைதியாக இருந்து வர்றதை வர போகிறத கணிச்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி ராமான்னு சொல்லி அந்த கிருஷ்ணர் உபதேசத்தில் அர்ஜுனன் சொல்லுவார். அர்ஜுனன் கேட்டார், நல்லா இருந்தார். அதுபோல் நம்ம வந்து உபதேசம், அந்த உபதேசம் சொல்கிறவங்க வந்து நம்ம தகுதியாக இருக்கணும். அந்த உபதேசம் சொல்கிறவங்க தன்மையாகவும் இருக்கணும், பொறுமையாகவும் இருக்கணும், கோவப்படக்கூடாது. நம்ம எதிரிங்க வந்து நம்மளே வந்து கல் தூக்கிட்டாலும் இப்போ பகவான் பார்த்துக்குவார். திருப்பி அந்த கல்லை தூக்கி அவங்க மேலே போடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நம்ம ஆன்மீக வழியில் போகிறோம். பார்த்திங்கன்னா 63 நாயன்மார்கள் இருந்தாங்க. பெருமாளை தரிசனம் பண்ணி அவங்கெல்லாம் ஆழ்வார்கள் இருந்தாங்க. ராமானுஜர் பார்த்திங்கன்னா அவரெல்லாம் இறைவனுடைய தொண்டுகள் நிறைய புரிஞ்சார். அப்போ அவங்களாம் யாருமே பார்த்திங்கன்னா கடவுள், நான் தான் கடவுள், நான் தான் சாமி அப்படின்னு யாருமே அவங்க வாயால் வரல. அதனால் ஆன்மீகம் என்பது எல்லாமே ஒரு தொண்டர்கள், இறைவனுக்கு அடியாராக நம்ம இருக்கிறோம். இறைவனுக்கு அடியாராக இருந்து அந்த பகவானை அபிஷேகங்கள் அலங்காரம் செய்து வேள்விகள் பண்ணால அவங்க மனமகிழ்ந்து நமக்கு ஒரு உபதேசம் பண்ணுறாங்க. அந்த உபதேசம் வந்து நம்ம குருஸ்தானத்திலிருந்து வையண்ட பக்தருக்கு நல்ல பாதையை காட்டுறோம். இப்போ மனதில் பாதிப்பாக இருக்கிறாங்க, பைத்தியம்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. டாக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த மனத்தத்துவ முறையில் மாத்திரை கொடுத்து அவங்களுக்கு தகுந்தமான பேச்சு கொடுத்து எண்ணங்கள் கொடுத்து அந்த எண்ணத்தை மாற்றக்கூடிய செயல் யாருக்கு இருக்குதுன்னா டாக்டருக்கு இருக்குது. அதுபோல் ஆலயம் என்பது பார்த்திங்கன்னா வருகின்ற பக்தர்களுக்கு மனசுக்கு அமைதியும் ஒரு தெளிவும் ஒரு உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுத்து அந்த குடும்பத்தை நம்ம வாழ வைக்க தான் பார்க்கணும் ஒழிய, தேவையில்லாத டாபிக் பேசி எதுக்கு வரானே தெரியாது, பொதுவான பலன்கள் சொல்லி அருள்வாக்களை சொல்லி அவங்கள குழப்பி போட்டு அந்த குழப்பத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்க போய் ஏதோ ஒன்று செஞ்சு நம்ம குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சிக்கல்கள் வருது. அது மாதிரி தான் இங்கே வாக்கு வரவங்க சொல்கிறாங்க, அம்மா நான் அங்கே போய் வாக்கு கேட்டேம்மா, இங்கே போய் வாக்கு கேட்டேம்மா, அருள்வாக்கு கேட்டேன். உங்களை மாதிரி யாரும் பொறுமையாக இருந்து மனசுக்கு நிம்மதியாக பொறுமையாக பர்சனலாக தனிப்பட்ட முறையில் எங்கள் வாக்கு சொல்லி உங்களுக்கு தெளிவுபடுத்துனீங்க, பரிகாரத்துக்கு கோயில்களும் எழுதி கொடுத்தீங்க. அப்படி தான் சொல்லுவோம். ராமேஸ்வரத்துக்கு போங்க, காளஹஸ்தி போங்க, நவரக ரூபிணி பிரத்யங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க, அஷ்டமி பைரவர் வழிபடுங்க, அதுக்கு விளக்கு தீபங்கள் ஏற்றுங்கன்னு சொல்லி அந்த முறைகளையும் பூஜை முறைகளையும் சொல்லணும் மக்கள்கிட்ட. அது சொல்லாத காசு பணம் சொல்லுவாங்க இல்லையா, நகை இது மாதிரி அம்பாளுக்கு செய் அப்படின்னு சொல்லி இல்லாதவங்களை ஏழைங்களை போய் துன்புறுத்தினா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் இறையர்களை வச்சு இந்த ஏமாத்துறவங்களுக்கும் நான் சொல்கிறேன், இறையர்களை வச்சு தொழில் வந்து செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அது நிலை கொள்ளாது, அந்த நிலை கொள்ள விடமாட்டான் அம்பாள். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து நான் அன்னைக்கும் சொல்கிறேன் இன்றைக்கும் சொல்கிறேன், நல்ல பாதைகளுக்கு போங்க, நல்ல வழியை தேடுங்க, நல்ல ஆன்மீகத்துக்கு போங்க, இறைவனை கும்பிடுங்க, மனசில் கும்பிடாதீங்க. என்னைய கூட நான் கும்பிடக்கூடாதுங்க, நம்ம என்ன மகானா இல்லை, அவங்க வந்து உபதேசம் பண்ணுறோம், அவங்க தொட்டு நம்ம பூஜை பண்ணுறோம், வேள்விகள் பண்ணுறோம், அம்பாளை கும்பிடுங்க. நம்ம அம்பாளுக்கு நான் அடியான், நான் அடியார் தான். நான் வந்து பூசாரின்னு சொல்ல மாட்டேன், அருள்வாக்கு சொல்கிறவங்க கூட சொல்ல மாட்டேன். சிவனுக்கும் அம்பாளுக்கும் நான் அடியார். ஏன்னா அவங்க தொண்டு செய்கிறேன். நான் தொண்டு செய்து நல்ல வழியில் வந்து பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், பள்ளி படிக்கின்ற கல்வி படிக்கின்ற குழந்தைங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நல்லா பற்றி சொல்லி அவங்கள படிப்புக்காக நான் உதவி பண்ணுறேன், கல்விக்காக உதவி பண்ணுறேன், படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணுறோம். அதனால் ஆன்மீகத்தை வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்ல வழியில் போங்க, நல்ல அருள்வாக்கு தெளிவாக சொல்கிறவங்களாம் கேளுங்க, அது திருப்தியாக நடக்குதான்னு பாருங்கள். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், ஏன்னா அம்மா வந்து கருத்து சொல்கிறாங்கன்னு சொல்லி என்னையா கூட சரி, என்னை ஃபோனில் கூட கேட்குறீங்க வாக்கு திருப்திகரமாக இருக்கா, நேரில் வந்தால் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஃபோனில் என்ன சொல்ல முடியும், குறிப்பிட்ட வாக்கு தான் நான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அதிகம் ஃபோனில் வச்சு நான் பேசிகிட்டு இருக்க முடியாது. நேரில் வந்தீங்கன்னா நல்லா திருப்தியாக உங்களுக்கு வாக்கு சொல்லுவேன். வெளியூர் இருக்கவங்க வர முடியாது, அதனால் அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட வந்து பகிர்ந்துக்குங்க உங்கள் மனசில் இருக்கிறத. அம்மா அப்படி எனக்கு பிரச்சனை இருக்குது, அம்மாட்ட உத்தரவு கேளுங்க, நான் எந்த வழியில் போகிறது, எப்படி எனக்கு கிரகங்கள் நடக்குதுன்னு கேட்டால் உங்கள் பேரை சொன்னாவே போதும், வயசு சொன்னாவே போதும். அவங்க பரிகாரம் சொல்லுவேன். அதுக்கு தகுந்த பரிகாரம் மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை, அது நடக்குமா நடக்காதா, தீருமா தீராதா, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு வழிகாட்டுவேன். நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். நம்புங்க. அம்மாவுடைய இந்த வீடியோ பார்க்குறவங்க அருள்வாக்கு கேளுங்க, ஃபோன்லேயும் கேளுங்க, நேர்லேயும் வாங்கன்னு சொல்லி வேண்டுதல் பண்ணுறேன். பிரத்யங்கிராதேவி என்றைக்கும் வழிபாடுகள் நல்லா உபாசகராக இருக்கணும், நல்லா அல்வாக்கு சொல்லணும், மக்களை நல்லா வழிபடுத்தணும்னு சொல்லி தான் என்னோடய ஆசைகள். அதனால் பக்தர்கள் நீங்கள்லாம் நல்ல வழியை செல்லுங்க. என் இடத்துக்கே வாங்க, என் கோயிலுக்கே வாங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் இந்த அல்வா கேளுங்க, இந்த ஆலயத்துக்கு வாங்க. ஓம் சக்தி.